ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் ஏவுன அத்தனை ஏவுகணைகளையும் ட்ரோன்ஸையும் இந்தியா நடுவானிலேயே அடித்து நொறுக்கிட்டாங்க. இதுக்கு காரணமானது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஆகாஷ்தீர் ஏவுகணைகள் தான். இதனை அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கோல்டன் டோம் அப்படிங்கிற ஒரு வான் பாதுகாப்பு தடுப்பு சாதனத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிநவீனமான பாதுகாப்பு சாதனம். ஏன் இதை அப்படி சொல்றாங்க அப்படின்னா, விண்வெளியிலிருந்து அமெரிக்காவை ஏவுகணை வச்சு யாராவது அடிச்சா கூட அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான கவசம். Ballistic missiles and hypersonic missiles எல்லாம் வானிலிருந்து, நீரிலிருந்து, நிலத்திலிருந்து எங்கிருந்து ஏவினாலும் இந்த கோல்டன் டோம்னால கம்ப்ளீட்டாக அதை ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ இந்த கோல்டன் டோமோட சிறப்பம்சங்கள் என்ன, ஏன் இப்போ அமெரிக்கா இந்த வேலையை பண்ண போகிறாங்க, இதற்கு ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க, அதற்கான காரணம் என்ன, அதையெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரஷ்யா அண்ட் உக்ரைன் வாரில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் அட்டாக் பண்ணுறதுக்கு நிறைய ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி தான் அட்டாக் பண்ணாங்க. அதே போல் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர்லேயும் இந்தியா வந்து நிறைய ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸை யூஸ் பண்ணி தான் பாகிஸ்தானை அடித்து நொறுக்குனாங்க. பாகிஸ்தானில் இதனால் சேதாரம் அப்படிங்கிறது கோடிக்கணக்கில் இருந்தது. இதற்கு மேலேயும் இந்தியாவோட தாக்குதலை சமாளிக்க முடியாது அப்படிங்கிற நேரத்தில் தான் அவங்கள ஓடி வந்து போர் நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்தியாவை பாகிஸ்தான் தாக்க முயற்சி பண்ண போது இந்தியாவோட வான் தடுப்பு சாதனங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் ஆகாஷ் தீரை யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பாதிப்புகள்ல இருந்தெல்லாம் இந்தியாவை காக்க உதவுறது இந்த வான் தடுப்பு கவசங்கள் தான். ஸோ அதனால தான் இப்போ இன்றைய அதிநவீன உலகில் இந்த மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் மற்றும் ஆளில்லா போர்க்கருவிகளோட பயன்பாடு தேவை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. வான் பாதுகாப்பை பொறுத்தளவு ரொம்ப ஃபேமஸான நாடு அப்படின்னா அது இஸ்ரேல் தான். இஸ்ரேல் அவங்களுக்கு நாட்டை பாதுகாக்க அயன் டோமை வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா, ஈரான் போன்ற நா எதிரிகளிடமிருந்து அவங்களோட நாட்டை காப்பாற்றுறதுக்காக இந்த அயன் டோமை வச்சுருக்காங்க. அதை விட பல மடங்கு பாதுகாப்புடன் கூடிய கோல்டன் டோமை தான் இப்போ அமெரிக்கா செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக தாக்குதல் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கா அப்படின்னு கேட்டால், சிறிய தாக்குதல் இருந்தாலும் கூட பெருமளவு உயிரிழப்புகள் மற்றும் சேதாரங்கள் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தினதில் ஒரு சில சேதாரங்கள் ஏற்பட்டாலும் பெரிய சேதாரமோ உயிரிழப்போ ஏற்படலை. ஸோ இந்த கோல்டன் டோம் அதை விட பல மடங்கு பாதுகாப்பு உள்ளதுனால அமெரிக்காவோட பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கிலேயே தான் அமெரிக்கா இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் அவங்களோட தேர்தல் அறிக்கையிலேயே நான் ஆட்சிக்கு வந்தால் பாதுகாப்பை உறுதி செய்வேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இப்போ அதற்கான நேரம் வந்து விட்டது. அந்த ப்ராஜெக்டை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக முதல் கட்டமாக இருபத்தி அஞ்சு பில்லியன் டாலர் நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கான டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா one seventy five million dollar, அதாவது இந்திய மதிப்பில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே முடிச்சிருவேன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது அவரோட பதவி காலத்துக்கு முன்னாடியே இதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஒரு டீமை ரிசெட் செட் பண்ணி இந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கோல்டன் டோம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய செயற்கைக்கோளோட சிக்னலை வச்சு தான் ஒர்க் ஆகுது. இந்த சேட்டலைட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, எதிரி நாட்டு ஏவுகணைகளோ அல்லது ஏதாவது ட்ரோன்ஸோ உள்ளே வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிச்சு இடைமறித்து அழிக்கிற வேலையிலெல்லாம் பார்க்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஏவுகணை எதிரி அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு செயற்கைக்கோள் அதை கண்டுபிடிக்கும், இன்னொன்று இடைமறித்து அழிக்கும். இந்த மாதிரியான வேலைகளை பண்ணி தான் ஹோல் அமெரிக்காவையே காக்க போகிறாங்க. இதில் முக்கியமாக இதுக்கு தேவையானது சேட்டலைட்ஸ் மற்றும் சென்சார்களை இப்போ கொள்முதல் பண்ணுற வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து ரஷ்யா அண்ட் சீனா ஏன் கண்டனங்களை தெரிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இப்போ மிகப்பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது பாதுகாப்பில் பல மடங்கு முன்னேறணும் அப்படிங்கறக்காக தான் இந்த கோல்டன் டோம் சிஸ்டத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அவங்க, அதாவது அமெரிக்காவிலிருந்து அவங்க நாடுகளுக்கு ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுமோ, அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்திட்டு அவங்க, அதாவது சீனா அண்ட் ரஷ்யா மேலே ஏதாவது தாக்குதல் நடத்தலாமோ ஃபியூச்சரில் அப்படிங்கிற ஒரு பயம்தான் இந்த கண்டனத்துக்கு காரணம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.